Hi, hello, welcome to our channel.
இன்றைக்கி நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியை தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்டோரி உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஸ்டோரி உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். ஸ்டோரி என்னென்னா, முப்பந்தல் என்ற பெயரின் வரலாறு. நான் இந்த கதை சொல்லும்போது நீங்கள் இமேஜின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கதை கேட்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் ரொம்ப சுவாரஸ்யமாகவும் இருக்கும். இப்போ வாங்க நம்ம ஸ்டோரிக்குள்ளே போகலாம். பண்டைய காலத்தில் சேரர், சோழர், பாண்டியர்கள் என்று மூன்று அரசர்கள் இருந்தாங்க. இவர்களை மூவேந்தர் என்று அழைத்தாங்க. இந்த மூன்று நாட்டு அரசர்களுக்கிடையில் ஒற்றுமை இல்லாமல் அடிக்கடி போர் புரிந்துட்டு இருந்தாங்க. இந்த போர்கள்னால நாட்டு மக்கள் அனைவரும் நிம்மதி இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. இந்த போர்களை எப்படியாவது நிறுத்தணும்னு எண்ணி மக்கள் அனைவரும் தமிழ் புலவர் ஔவையாரை சந்திக்க போனாங்க. தமிழ் புலவர் ஔவையாரை சந்தித்து மக்கள் எல்லோரும் தங்களுடைய நிறை குறைகளை முறையிட்டாங்க. மக்களோட வேண்டுகோளுக்கிணங்க தமிழ் புலவர் ஔவையார் மூன்று நாட்டு அரசர்களை அழைத்து மூன்று பந்தல் இட்டு நாட்டு மக்களின் நலன் கருதி மூன்று நாட்டு அரசர்களும் இனி போர் புரிய மாட்டோம் என்று தமிழ் புலவர் ஔவையாருக்கு உறுதி அளித்து கொடுத்தாங்க. அதன் பிறகுதான் அந்த இடம் மூன்று பந்தல் அப்படின்னு பெயர் பெற்றது. இப்போ காலப்போக்கில் மூன்று பந்தல் முப்பந்தல் என்ற பெயராக மாறியது. உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சிட்டா bye. Love you all.